srimad Devi Bhagavatham ஸ்கந்தம் மூன்று அத்தியாயம் இருபத்தி இரண்டு. சுதர்சன சசிகலா விவாகம். சுபாகு தன்னுடைய மகள் கூறிய வார்த்தையை கேட்டு அதனால் அவளுடைய பதிவிரதா தர்மத்தை மதித்து இனி நாம் அவளுடைய அபிப்பிராயப்படியே செய்வோமென்கின்ற நல்லெண்ணமுடையவனாய் ராஜ சபைக்கு போய் முடிமன்னர் முதலாயினரை பார்த்து, ஓ அரசர்களே, இன்று செய்ய உத்தேசித்த விவாகம் நாளைய தினம் நடத்துவதாக உத்தேசித்து இருக்கின்றேன். நீங்கள் அனைவரும் இப்பொழுது தாக சாந்தி முதலியவை பெறாது போதல் நலமன்று. ஆகையால் இப்பொழுது என்னிடத்தில் சந்தோஷமுடையவர்களாய் என்னால் கொடுக்கப்படும் பக்ஷியங்களையும் பரமான்னம் முதலிய பான வர்க்கங்களையும் அங்கீகாரமாய் பெற்று தாக சாந்தி செய்து போய் இன்று போலவே இம்மண்டபத்தில் நாளைய தினம் யாவரும் வந்திருந்து விவாக காரியங்களை நடத்தி வைக்க வேண்டும். இனி உங்கள் விடுதிக்கு போய் வாருங்கள். ஓ அரசர்களே, இன்று என் மகள் இச்சுயம்வர மண்டபத்திற்கு வரமாட்டாள். இது முதல் அவளுக்கு சொல்ல வேண்டிய புத்திமதிகளையெல்லாம் சொல்லி புத்திரியை சமாதானப்படுத்தி காலையில் அழைத்து கொண்டு வருகிறேன். உங்களிடத்தில் விதேயனாய் இருக்கத்தக்க என்னிடத்தில் புத்திமான்களாகிய நீங்கள் இப்பொழுது சண்டையை உத்தேசிக்காமல் மிகவும் கருணை செய்ய வேண்டும். பெண்ணை சமாதானப்படுத்தி இவ்விடம் காலையில் அவசியம் அழைத்து வந்து உங்கள் இஷ்டப்படி இச்சா ஸ்வயம்வரமாவது பணய ஸ்வயம்வரமாவது அவள் மனதிற்கு சம்மதியானதனை முன் ஆலோசித்து பின்னர் வந்திருக்கின்ற உங்களிடத்திலும் கலந்தாலோசித்து அவரவர் அபிப்பிராயங்களை நன்றாய் தெரிந்து கொண்டு அதனை யாவரும் வாய்மொழியாக சொல்லும்படியாகவும் செய்து ஸ்வயம்வரத்தை நாட்டி விவாகத்தை நடத்துகிறேன். இப்பொழுது யாவரும் தயை செய்து விடுதியை போய்ச் சேருங்கள் என்று மீளவும் வினயத்துடன் சொன்னான். அது கேட்ட அவரெல்லாம் சிறிது சந்தேகமடைந்து நகரத்தினுடைய நாற்பக்கங்களிலும் தங்கள் காவலாளிகளை காவலாக வைத்து மத்தியானம் செய்ய வேண்டிய அனுஷ்டானத்தை முடித்துக்கொண்டு இனி ஸ்வயம்வரம் எவ்விதமாய் நடக்கவிருக்கிறதோவென்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டிருந்தனர். சுபாகு இவர்களை அனுப்பிவிட்டு தன் மகளுக்கு விவாகத்தை நடத்திவிட வேண்டுமென்றெண்ணி வேத வித்துக்களை அழைத்து அவர்களோடு தன் மகள் அபிப்பிராயப்படி நடத்த வேண்டிய அதி ரகசியமான விவாக காரியத்தை சொல்லி அவர்கள் இசைவு கொண்டு அதுபோல் நடத்தத் தொடங்கி ஒருவருக்கும் புலப்படாத அந்தரங்கமான ஓரிடத்தில் சுதர்சனனையும் சசிகலையையும் வரவழைத்து கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்களால் மங்கள ஸ்நானமும் மணக்கோலத்திற்குரிய அலங்காரமும் அதிக சிறப்புடன் செய்வித்து கல்யாண மண்டபத்திற்கு அழைத்து கொண்டு போய் இரத்தின பீடத்தில் இருக்கச் செய்து அர்க்ய பாத்யாதி ஆச்சமனாதிகள் கொடுத்து பின்னர் க்ஷத்ரிய தர்மப்படி இரண்டு வஸ்திரமும் குண்டலங்களும் பசுவும் கொடுத்து உபசரிக்க சுதர்சனன் அவைகளை ஏற்று தேவியினுடைய கருணையை எண்ணி இருக்கும்பொழுது மனோரமை தன் மகனுடைய மனக்கோலத்தைக் கண்டு சிந்தை மகிழ்ந்து இன்றுதான் நாம் மக்கட் பேறு பெற்ற பாக்கிய சீலமுடைய சிரேஷ்ட தன்மையை அடைந்தோமென்று மகிழ்கூர்ந்து இருந்தனள். மந்திரி பிரதானிகளும் பயமில்லாதவர்களாய் சந்தோஷித்து அவ்வரனை கல்யாண மண்டப மத்தியில் அழைத்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது கல்யாண சடங்கு அறிந்தவர்களாகிய ஸ்திரீகள் சர்வாலங்காரத்தோடும் இருக்கின்ற ராஜ கன்னிகையை சிவிகையில் ஏற்றி கொண்டு வந்து மண்டபத்திலிருக்கும் வரனுடைய பக்கத்தில் இருக்கச் செய்தனர். பின்னர் புரோகிதர் கல்யாண மேடையில் பிரதிஷ்டை செய்திருக்கின்ற அக்னியில் விதிப்படி செய்யத்தகும் ஹோமத்தையும் மணக்கோலத்துடன் மகிழ்ந்து அதிக பிரேமையோடிருக்கும் வது வரர்களாகிய மணவாளனையும் மணவாட்டியையும் அக்னி முகமாயிருக்கும்படி ஞாபகம் செய்து விதிப்படி செய்யத்தகும் பொறி ஹோமத்தையும் பின்னர் அத்தம்பதிகளுக்கு செய்யத்தகும் ஏனைய சடங்குகளையும் விதிமுறையாக செய்து முடிக்கும் அச்சமயத்தில் குலாச்சாரத்துக்கும் சாஸ்திரத்திற்கும் விரோதமில்லாமல் சிறப்பாக குதிரைகள் பூட்டியிருக்கின்ற இருநூறு தேர்களையும் சுபானங்கள் நிறைந்துள்ளதாகிய ஒரு தூணீரத்தையும் மலை போன்ற வடிவத்தோடு மதச்செருக்குடையனவாகிய ஸ்வர்ணாபரணத்தினால் அலங்கரிக்கப்பெற்ற நூறு ஆண் யானைகளையும் மனோகரமாகிய நூறு பெண் யானைகளையும் சிந்து தேயத்திற் பிறந்த சிரேஷ்டமாகிய இரண்டாயிரம் குதிரைகளையும் எவ்வளவு பாரத்தையும் சுமக்கவல்ல முன்னூறு ஒட்டைகளையும் பொன்னாபரணம் பூண்ட நூறு தாசிகளையும் அநேக விதமான ஆயுதங்களினால் நிறைந்திருக்கின்றவர்களாயும் சேவக சின்னத்தில் குறைவில்லாதவர்களாயும் உள்ள நூறு தாசர்களையும் விலையுயர்ந்த மாணிக்கங்களையும் அன்ன பட்சிகளுடைய ரோமங்களால் அமைக்கப்பட்ட அலங்காரத்தோடும் கூடிய ஆசனங்களையும் இந்த வகையன்றி விசாலமாயும் விசேஷமான அலங்காரத்தோடும் கூடியதாயும் வசித்தற்கு மனோகரமாயும் உள்ள அரண்மனைகளையும் தானியங்களோடு கூடிய இருநூறு வண்டிகளையும் தக்ஷ புத்திரிக்கு சமானமான தன் மகளுக்கு அளவிறந்த சந்தோஷத்துடன் கொடுத்தனன். பின்னர் அரசன் இச்சீர்களையெல்லாம் நடத்தி மனோரமையை நமஸ்கரித்து எதிரில் அஞ்சலியஸ்தனாய் நின்று, ஓ ராஜபுத்திரியே, உன் தாசனாகிய என்னால் செய்யப்பட்ட இந்த கல்யாண மகோத்சவத்தில் ஏதேனும் குறைபாடுகள் உன்னுடைய மனதில் தோன்றியிருக்குமாயின் அதனை ஒளிக்காமல் சொல்ல வேண்டும் என்று பிரார்த்திக்க, மனோரமை, என்னுடைய ஐஸ்வர்யமாயிருக்கின்ற ஓ அரசனே, மகத தேசத்தரசன் மகளாயும் இப்பொழுது உனக்கு சம்பந்தியாயும் இருக்கின்ற நான் உனக்கும் உன்னைச் சேர்ந்த பந்து ஜனங்களுக்கும் அளவிடப்படாத இனிய உபசார வார்த்தைகளை சொல்லி ஸ்தோத்திரம் செய்யாது யானென்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று சொல்ல வேண்டியவள்.
அப்படி நான் சொல்வதற்கு முன் நீ என்னை பார்த்து ஏதேனும் குறையுளதோவென்று கேட்டதற்கு நான் என்ன சொல்ல வரிவேன்? நகர வாசத்தை விட்டு வனவாசியாயும் தனபதியாயிருப்பதொழிந்து தந்தையில்லாதவனாயும் பரிஜனங்கள் சூழவிருப்பதின்றி தனியனாயும் அறுசுவையோடு உண்பதொழிந்து கந்த மூல பழங்களை உண்பவனாயும் யாவருக்கும் பிரயோஜனமாயிருக்கும் தன்மையொழிந்து நிஷ்பிரயோஜனனாயிருந்த என் குமாரனுக்கு குணவதியாயும் ரூபவதியாயும் உள்ள கன்னிகையை எவன்தான் கொடுப்பான்? உலகில் அரசர்கள் தங்கள் மகளை குலத்திலும் பலத்திலும் திரவியத்திலும் தங்களுக்கு சமானமாயிருக்கின்றவர்களை பார்த்து கொடுப்பதேயன்றி பாராது கொடுப்பதில்லை. அங்ஙனமிருக்க நீ யாவராலும் கொண்டாடத்தக்க உன்னுடைய கன்னிகா ரத்தினத்தை சிறந்த பலமுடைய மகா அரசர்களெல்லாம் தங்கள் வசமாக்கிக் கொள்ள பற்பல முயற்சிகள் செய்தும் வீராவேசத்தோடு யுத்தத்திற்கு தலைப்பட்டும் நீ அவர்களையெல்லாம் பகைத்து அஞ்சாது என் மகனுக்கே கொடுத்து ரஜ கஜ துரக பதாதிகளாகிய அரச செல்வமும் தந்து மேரு பர்வதம் போல் யாவரினும் மேலோங்கி இருக்கச் செய்தனை. இவ்விஷயத்தில் உனக்குண்டாகிய தைரியத்தை என்னவென்று சிலாகிப்பேன்? இது மிக ஆச்சரியம், இது மிக அதிசயம். ஓ அரசனே, என் மகனையும் என்னையும் வாழ்வித்த உனக்கு மங்களம் உண்டாகுக, உன்னுடைய வம்சமும் வளர்ந்தோங்குக என்று பல வாசிகள் மனமகிழ்ந்து கூறிய பொழுது கைகூப்பி நின்ற சுபாகு, ஓ அம்மணி, நான் ஒரு விண்ணப்பம் செய்கின்றேன். என்னையெனில், என்னுடைய ராஜ்யத்தை உனக்கு ஒப்புவித்து நான் சேனாதிபதியாயிருந்து அரசியல் நடத்துகிறேன். இல்லையாயில் உன் மகனுக்கே கொடுத்து விடுகின்றேன். நீ உன் மகனோடு வாழ்ந்திருப்பாயாக. நான் இந்த காசியை விட்டு அரண்யம் போகிறேன். இந்த நகரவாசத்தை காட்டிலும் அரண்யவாசமே எனக்கு மேலானது. ஆகையால் என் விண்ணப்பத்தை அங்கீகரித்தல் வேண்டுமென்று சொல்லிவிட்டு, இனி நான் அரசரெல்லாம் கோபித்திருக்கின்றபடியால் அவர்களிடத்தில் சென்று நால்வகை உபாயத்தில் முன்னர் சாமத்தை செய்கின்றேன். அதனை கேளாராயின் தான பேதங்களை செய்கின்றேன். அதற்கும் வழி விடாராயின் தண்டமாகிய யுத்தத்தை செய்கிறேன். அதில் வரும் ஜெயா அபஜயங்கள் தெய்வாதீனம். அது சொல்ல முடியாது. அப்படியிருந்தாலும் தர்ம மார்க்கத்தில் நிற்போருக்கு ஜெயமும் அதர்ம மார்க்கத்தில் நிற்போர்க்கு அபஜயமும் ஆகையால் அதர்மிஷ்டர்களாகிய அவர்களுக்கு ஜெயமுண்டாவது அரிதென்று மனோ தைரியத்தோடும் சந்தோஷத்தோடும் சொல்லினன். சுபாகுவினுடைய வார்த்தையை அந்த அரசனால் பெருமையும் புகழும் அடைந்து மகிழ்ந்திருக்கும் மனோரமை கேட்டு, ஓ அரசனே, நீ எதனை எதனை எண்ணிச் செய்கின்றனையோ அதனாலெல்லாம் உனக்கு ஜெயமும் மங்களமும் உண்டாகக் கடவது. நீ பயப்பட வேண்டாம். என் மகனுக்கு கொடுப்பதாக சொன்ன உன்னுடைய ராஜ்யத்தை நீ உன் புத்திரனோடும் இருந்து நடத்தி சுகமாக வாழ்ந்திருப்பாயாக.
எங்கள் வனவாசத்தை ஒழித்து நீ வனத்திற்குப் போதல் நன்றன்று. என் குமாரன் அயோத்தி நகரத்திற்குப் போய் ராஜ்ய சம்பத்தை அடையப் போகிறபடியால் யாங்கள் போய்வர நீ விடை தருவாய். மகேஸ்வரியை இடைவிடாமல் தியானித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கு ஒரு சிந்தையும் வரமாட்டாது. நீயும் மகேஸ்வரியை தியானம் செய்து சிந்தையற்று இருப்பாய் என்று இவ்வாறு அமிர்தமயமாகிய வார்த்தைகளை ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு ராப்பொழுது கழித்தனர். விடிந்தவுடன் சுயம்வரத்திற்கு வந்திருந்த அரசர்கள் இரவில் நடந்த விவாகத்தை கேள்விப்பட்டு எப்படி நடந்திருக்குமென்று சந்தேகித்து ரோஷத்தோடு பட்டணத்திற்கு வெளியே வந்து முற்றுகை செய்து எங்களுக்கு அவமானம் செய்த இந்த சுபாகுவை இப்பொழுதே துவம்சம் செய்து சுதர்சனனை சின்னா பின்னப்படுத்தி லக்ஷ்மி தேவிக்கு சமானமாகிய சசிகலையை கிரகிப்போம். இது செய்யாமல் நம்முடைய நகரங்களுக்கு போவோமாயின் நாணமற்றவர்கள் ஆவோமல்லவா என்று ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வாசிக்கிற வாத்திய கோஷங்களும் சங்க நாதங்களும் நானாவிதமாகிய சப்த கானங்களும் வேத கோஷங்களும் கடலொலி போல் எழுந்தன. அவ்வோசையை கேட்ட அரசர்கள் மருண்டு, ஆகா, இதுவென்ன ஆச்சரியம்! விவாகம் நடப்பதாக தெரிகின்றதே! மிருதங்கங்களுடைய சப்தங்கள் நம்மை தோல்வியடைந்தவர் என்று சொல்லி அவமானப்படுத்துவதாக தெரிகின்றது. ஓ அரசர்களே, அந்த சுபாகு நம்மை பிரிய வசனங்களால் வரவொட்டாமல் செய்தனுப்பிவிட்டு சுதர்சனனுக்கு விதிமுறையாக பாணி கிரகணத்தை செய்துவிட்டான். இதில் சந்தேகமில்லை. இப்பொழுது நாம் என்ன செய்யத்தக்கது? அதனை யோசித்து அவரவர்கள் புத்தி சாதுரியத்தை தெரிவியுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் சமயத்தில் சுபாகு சமீபத்தில் வந்தனன். அரசர்களெல்லாம் ஒன்றும் கேளாது கோபத்தால் மௌனமாயிருக்க சுபாகு அவர்கள் குறிப்பறிந்து நமஸ்கரித்து அஞ்சலி செய்து இன்று என் கிருஹத்தில் யாவரும் போஜனம் செய்து போக வேண்டும் என்று பிரார்த்தித்து, ஐயா, உங்களுக்கெல்லாம் ஓர் விண்ணப்பம். என்னாலும் வஞ்சனை இல்லை, சுதர்சனனாலும் கெடுதி இல்லை. என்னுடைய கன்னிகையே அவனை வரித்து கொண்டாள். பிரம்மன் விதித்த விதி அப்படியிருக்குமாயின் என் செய்வேன்? இது விதியின் பயனென்று உணர்ந்து பொறுத்து கொள்ள வேண்டும். பெரியோர்களாயிருக்கின்ற நீங்களெல்லாம் தயை உடையவர்களாய் இருத்தல் வேண்டுமென்று பிரார்த்தித்தனன். அவனது உபசார வார்த்தைகளை கேட்ட அரசர்கள், ஓ சுபாகுவே, நீர் எங்களை வரவழைத்து எங்களிஷ்டப்படி எல்லா காரியங்களையும் நடத்தி விட்டீராகையால் இனி நாங்கள் அனைவரும் போஜனம் செய்து போகாத குறையொன்றுதான் இருக்கின்றது. அக்குறையும் இல்லாமல் செய்யத்தான் இப்பொழுது வந்தீர் போலும். மிகவும் சந்தோஷமாயிற்று. எங்களுக்கு எல்லாம் நடந்தது போல் போஜனமும் நடந்துவிட்டது. இனி அவரவரிடம் போய் சேர வேண்டியதுதான். வேறென்ன வேலை இருக்கிறது? இதுவரையில் எங்களுக்காக நீர் மிகவும் சிரமம் எடுத்து கொண்டது போதும், போதும். இனி உம்முடைய ஆஸ்தானம் போய் சேர்ந்து மற்றும் நடத்த வேண்டிய காரியங்களையெல்லாம் குறைவில்லாமல் நடத்தும் என்று அதிக கோபத்தோடும் கூறினார்கள்.
சுபாகு இவையாவும் கேட்டு அச்சமுற்று இவர்களெல்லாம் மிகவும் கோபமுள்ளவர்களாயும் மனவருத்தம் உடையவர்களாயும் இருப்பதால் இனி என்ன செய்யப் போகின்றார்களோ நாம் அறியோமென்று சந்தேகம் கொண்டவனாய் அரண்மனையைப் போய்ச் சேர்ந்தான். பிறகு அரசர்களெல்லாம் சுதர்சனன் எவ்வழியாவது வருவானல்லவா, வருவானாயின் அவனை வழிமடக்கி அடித்து கன்னிகையை கொண்டு போவோமென்று சமயத்தை எதிர்பார்த்து இருந்தனர். ஒருவராவது இந்த சுதர்சனனோடு நமக்கென்ன போரென்று சொன்னார் அல்லர். இனி நடக்கும் மங்களத்தை பார்த்து போங்களென்று ஒருவரையும் வெளியே போகவிடாமல் தடுத்து கொண்டு சுதர்சனனை எதிர்பார்த்து இருந்தனர். இவர்கள் இவ்வாறிருக்க சுபாகு மருமகனுக்கு நடத்த வேண்டிய விருந்து முதலியவற்றை சிறப்பாக செய்யத் தொடங்கினன். இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் முற்றிற்று.